நமது கொடி. வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. தீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், தியாகத்தை காட்டுது சிவப்பு நிறம், வீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், வெற்றியை காட்டுது சிவப்பு நிறம், ஒளியினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம், தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பையும் காட்டுது வெள்ளை நிறம், வளமையை காட்டுது பச்சை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம், குளுமையை காட்டுது பச்சை நிறம், குறையெல்லாம் ஓட்டுது பச்சை நிறம், சத்தியம் காட்டிடும் கொடி நடுவே தர்மத்தின் சின்னமாம் சக்கரமே, நித்தியம் சுற்றிடும் நில்லாமலே நீதியை நாட்டிடும் சக்கரமே.
பாடலை இயற்றியவர்.
குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா.